Hi friends, welcome to freeda's foodie finds. இன்றைக்கி நம்ம prawn roast எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ப்ரான்ஸில் நல்லா கல்லுப்பு, மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். மேலே இருக்கிற அந்த பிளாக் குடலையும் எடுக்க மறந்துடாதீங்க. இப்போ நம்ம ப்ரான்ஸை 2 ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். தேவையான அளவு இப்போ நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மஞ்சத்தூளை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மல்லித்தூள் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். வர மசாலா 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். காஷ்மீரி சில்லி பவுடர் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் அரைக்கிற குழம்பு மிளகாத்தூள் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அல்லது 2 ஸ்பூன். இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் தயிர் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் போதும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 20 to 30 minutes நல்லா மேரினேட் பண்ண நம்ம விட்டுடலாம். இப்போ நம்ம ஒரு 3 ஆனியன்ஸும் 2 டொமேட்டோஸும் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் சோம்பு ஒரு ஸ்பூன் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்லைஸாக கட் பண்ண அந்த 3 ஆனியன்ஸை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுக்கலாம். நமக்கு வெங்காயம் ரொம்ப கோல்டன் ப்ரௌனாக ஆகணும்னு அவசியம் இல்லை. சும்மா நார்மலாக வதக்கிட்டு அதில் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் லாஸ்ட்டாக prawn roast கொஞ்சம் நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும் நமக்கு சாப்பிட. இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்ச அந்த ப்ரானை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ப்ரானில் நம்ம தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாமல் அப்படியே நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோம்.
இப்போ இது மேலே கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் நம்ம தூவி விட்டுக்கலாம். நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தாலே நமக்கு prawn roast ரெடி ஆகிடும். நமக்கு இப்போ prawn roast சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது மேலே ஸ்லைஸ் பண்ண ஆனியன்ஸை நல்லா தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட prawn roast சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரைஸ்க்கு, சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே ஒரு அடிபொலியான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.